ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், என்னென்ன விஷயங்கள் செய் செஞ்சே ஆகணும், மேலும் அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி அமையும் என்ற நமது ராசிக்கு உண்டான பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களுக்கு மட்டுமே உண்டான இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி at I A M I M
Thulam at I am Thulam அப்படின்றது நம்மளுடைய யூடியூப் ஹேண்டிலுங்க. ஸோ இந்த ஹேண்டிலை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப்குள்ளார நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி பன்னெண்டு ராசிகளுமே எடுத்துக்க முடியுங்க. உதாரணத்துக்கு மீனம் ராசியுடைய ராசி பலன்கள் சேனல் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போட்டிங்கன்னா போதும், நமது மீனம் டுடே ராசி பலன் சேனல் ஓப்பன் ஆகிடும் நண்பர்களே. எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பித்து வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். மன உறுதி இருந்தால் தான் அதை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இன்றைய தினம் எந்த குறுக்கோளியும் நீங்கள் யோசிக்காமல் இருக்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண முடிஞ்சது அப்படின்னா அதை பற்றின விஷயங்களை எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. வாங்க இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் நான்கு விசேஷங்க. ஒன்று சுபமுகூர்த்த தினங்க இன்றைய தினம். இரண்டாவதாக சதுர்த்தி விரதம் இருக்க உகந்த நாள் இன்றைய தினம். மேலும் அச்சய திருதியை தினமாக இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. இது தவிர வாஸ்து நாளாகவும் இன்றைய தினம் அமைந்துள்ளதுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது சிம்ம ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும்பொழுது ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு பதினோராம் இடத்துல செவ்வாய் பகவானும் பத்தாம் இடத்துல சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இது தவிர மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கையாக ராகு, புதன், குரு, சூரியன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக ஒரு வாசனை மிக்க மலர் போல நீங்கள் மலரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அதற்கு நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டியது அவசியம். தன்னம்பிக்கை இன்னைக்கு இருக்கும் பொழுது நீங்கள் சிறப்பாக வாசம் வீசக்கூடிய ஒரு மலரை போல நீங்கள் இன்றைய தினம் ஜொலிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பணம் தொடர்பான பிரச்சனைகள் பெரும்பாலானவை இன்றைய தினம் தீர்க்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இன்னைக்கு அமைந்திருக்கிறது. புதிய பாதை ஒன்றில் நீங்கள் பயணிக்கப் போகிறீர்கள். வாழ்த்துக்கள் நண்பர்களே. புதிய பாதை புலப்படும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைப்பெறுகிறது. நண்பர்களுக்கு நீங்கள் தேவையான உதவிகளை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக நீங்கள் இன்னைக்கு அமைத்துக் கொள்வீங்க. நண்பர்களுக்கு நீங்கள் தேவையான உதவிகளை செய்வீங்க. குடும்பத்துல உங்களுடைய இயல்பான நகைச்சுவை உணர்வு காரணமாக நல்ல ஒரு கலகலப்பான மகிழ்ச்சியான சூழல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக இருக்குங்க. பொது காரியங்களை இன்னைக்கு நீங்க முன்னெடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கிறது. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு இல்லற வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். ஆனால் அது பெரிதாகாமல் நீங்கள் இருக்க உங்களது பேச்சை வந்து கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது கட்டாயப்படுத்துறாங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு மூடு இல்லைனால நீங்க அவுட்டிங் போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். கொஞ்சம் இணக்கமாக நடந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு இருக்கான பிரச்சனைகளை பேசி தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களது காதல் வாழ்க்கையில நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. இன்னைக்கு நெகட்டிவான சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அதுல நீங்கள் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுங்க. அமைதியாக இருந்து விடுவது நல்லது. இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலருடன் நீங்கள் நேரத்தை செலவிட கொஞ்சம் ஆபீஸ்ல இருந்து சீக்கிரமாவே வந்து விடுவது நல்லது நண்பர்களே. உட்கார்ந்து பேசி உங்களது காதல் பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. இல்லைன்னா உங்க மூடு வந்து கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அதன் நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்க உட்கார்ந்து பேசுறது நல்லது நண்பர்களே. சில பிடிக்காத விஷயங்களை செய்ய சொல்லி உங்களுக்கு நெருக்கமானவர்கள் கட்டாயப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உருவாகினால் உங்களுடைய உண்மையான நிலைமையை நீங்கள் எடுத்து கூறி உட்கார்ந்து பேசி தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். தொழிலில் எதிர்பார்த்த நல்ல தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிற நண்பர்களே. இந்த தினம் இந்த தன லாபங்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். மற்றவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத தெரிஞ்சுட்டு நீங்கள் நிறைவேற்றி வைத்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மனசுல புதுவிதமான தன்னம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதனால இன்னைக்கு நீங்க நல்ல ஒரு வாசனை மிக்க மலர் போல ஜொலிப்பீங்க. இன்றைய தினம் கவர்மெண்ட் வழியில மறைமுகமான சில ஆதாயம் கூட இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே கவர்மெண்ட் தொடர்பான சலுகைகள், ஏதாவது ஆதாயகரமான விஷயங்கள், ஸ்கீம்ல ஏதாவது அப்ளை பண்றீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு அதுல நல்ல ஆதாயமான சூழ்நிலை ஏற்படுங்கிறதுனால இன்னைக்கு அதுக்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை வெவ்வேறு வகையில் அமைதுங்க. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகளை கூட இப்பொழுது உங்களுக்கு நல்ல திருப்பங்கள் சாதகமாக மாறும். குழந்தைகள் வழியில நல்ல மகிழ்ச்சியான அனுகூலமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. வித்தியாசமான சில யோசனைகள் உங்க மனசுல இன்னைக்கு உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே.
தொழில் புரியக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் அதிக லாபம் காரணமாக அதிகமான சந்தோஷத்தை பெறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வீங்க. எனவே இன்றைய தினம் அலுவலக பணிகளும் சரி, உங்களது வியாபாரமும் சரி மிகச்சிறப்பான நல்ல பலன்களை பெறும் நண்பர்களே. வேலை இல்லாதவர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஜாப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலர் யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு பச்சை நிறம் அமைதி நண்பர்களே. சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை நீங்கள் உடனடியாக பெறுவதற்கும் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் கொடுப்பதற்காகவும் இப்பொழுதே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்முடைய இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் ஒன், ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது நண்பர்களே, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்க மனசுல தன்னம்பிக்கை வேற லெவலில் அதிகரிக்குங்க. அதன் மூலமாக உங்க வாழ்க்கையிலேயே நல்ல ஒரு புதிய விதமான மாற்றங்களை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே தன்னம்பிக்கை நிறைந்த நாள். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல நீங்க நம்பர் ஒன்னா இருப்பீங்க. மற்றவங்களுக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி நீங்களும் மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. தன்னம்பிக்கையான ஒரு நாள். பூர பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு ஆதாயகரமான ஒரு நாள்னு சொல்லலாங்க. ஏன்னா கவர்மெண்ட் வழியில உங்களுக்கு என்னென்ன சலுகைகள் வேணுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். எனவே அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துக்கள், வம்பு வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான நல்ல சூழல் இப்பொழுது அமையறதுனால அது குறித்த பேச்சுவார்த்தைகள் என முன்னேற்பாடுகள் என அனைத்தையுமே இப்பொழுது நீங்கள் செய்யலாம். நல்ல ஆதாயம் உண்டுங்க நண்பர்களே. உங்களுக்கு இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல ஆதாயம் உண்டு. உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. நல்ல ஒரு சாதகமான சூழல் உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக அனுகூலமான நல்ல சூழல் ஏற்படும். மனதில் வித்தியாசமான சில சிந்தனைகள் இன்றைய தினம் தோன்றலாம். ஆக்கப்பூர்வமான காரியங்களை செய்வதற்கு உகந்த நாள் இன்றைய தினங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.